யூசிங் மோடல் ஆக்ஸுலரிஸ் கேன் யூ கம் கேன் யூ கம் ஓகேயா வாட் இஸ் அ மீனிங் வர முடியுமா கேன் யூ கம் வர முடியுமா பாசிபிலிட்டி என்ன இருக்காங்க முடியுமான்னு இருக்குல்ல பாசிபிலிட்டி இருக்கா வேலையில் உனக்கு இருக்கா இல்லை ஃப்ரீயாக இருக்கியா வர முடியுமா இந்த மாதிரிலாம் அர்த்தம் கொடுக்குது திஸ் யோ அண்டர்ஸ்ட் நான் கேன் கிவ்ஸ் மெனி மீனிங்ஸ் நான் வி கேன் யூஸ் கேன் வித் மெனி மீனிங்ஸ் நிறையா மீனிங்கில் கேன் யூஸ் பண்ணுறோம் கேனுங்கிற வார்த்தை உனக்கு தெரியுமா தெரியாதான் ஆனால் அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாது எங்கெங்கே பயன்படுத்தணும்னு தெரியாது கேன் யூ கால் ஸ்பீ கேன் யூ கேன் யூ கேன் யூ ஷுட் கம் டுகெதர் லைக் திஸ் அதான் நம்ம ட்ரிக்கு என்ன பேச்சில் அப்படி வரணும் கேன் யூ கால் என்ஜாய் பண்ணணும் தட் யூ ஆர் டு என்ஜாய் அண்ட் ஸ்பீக் த சவுண்ட் Like a singer. Can you come? come? Speak? Can you come? Can you come? Come? come tomorrow? Can you come? Tomorrow? Like yesterday. Can you come tomorrow? Can you come, come tomorrow? Can you come tomorrow? Always you have to practice English like this. Then only you, you can speak a good English. understand? So you must have the the flag. You must you must have. You must you must have. You must, you must have. Speak. You must, have the flag. you must have the flag. You must have the flag to speak English like this. You must have the flair. So speak. Practice, practice. You must have the flag. You must have the flag You must have the flag to speak English. To speak English like this. Like this. பை ப்ரொஃபஸர் யூஸ் டெல்மி டாக்டர் கலைதாஸ்லேயே இன்னும் சோகத்தை ஃப்ளப் டூ ஸ்பீக் இங்கிலீஷ் யாருமா இப்படினு சொல்லுவார் இம்ம சோதக ஃப்ளேர் டு ஸ்பீக் இந்த வார்த்தை வர சொல்லுவார் எடுக்கிறதுக்கு தான் சொல்லுவார் இந்த ஃப்ளார் வார்த்தை அங்கே தான் கற்றுக்கிறேன் பை ப்ரொஃபஸர் ஃபிளார்னு ஒன்று ஒடிஜமினா ஃபிளார் ஹை டேஸ்ட் ஒடிஜமினா ஃபிளார் ஹைட் டேஸ்ட் ஹைட் டேஸ்ட் இருக்கணும் இது எல்லாத்துக்கும் இருக்கணும் லைக் அ சிங்கர் ஒரு பாட்டு கேட்டவொன்னே எஸ்பிபி ஒரு பாட்டை கொடுத்தா பி பாடுறார் பாட்டுக்கு பாடு பயங்கர எக்ஸ்பர்ட் பாட்டுக்கு பாடு or involvement like that you have to practice can you come tomorrow speak can, can you come tomorrow can you come tomorrow? tomorrow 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 the pronunciation comes like this no? if possible become can you come, come, come tomorrow can you come tomorrow can you go tomorrow can you go tomorrow can, can go tomorrow? you attend tomorrow can you attempt tomorrow? can you attempt tomorrow 中介的。